Hi viewers, welcome to Tamil360 TV. இன்றைக்கி கால் வீக்கம் இந்த மாதிரி வந்து ஒரு சிலருக்கு அதாவது உடம்புல பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை காலில் ஏதாவது நர்வ்ஸ் அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனையாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கால் வந்து வீங்கிரும். பார்த்திங்கன்னா இங்கே மேலெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வீங்கிரும். ஸோ இந்த வீக்கத்தை இயற்கையாக ஒரே ஒரு பொருளை வச்சு நம்ம இந்த வீக்கத்தை சரி பண்ணலாம். அது என்ன அப்படின்னா ஊமத்தங்காய். இந்த காயை எப்படி யூஸ் பண்ணால் இந்த கால் வீக்கத்தை குறைக்கலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது கீழே பார்த்தீங்கன்னா காலில் ஒரு இடத்துல மட்டும் இல்லை, கீழே ஃபுல்லாக வீக்கம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த மாதிரி அழுத்தினா உள்ளே போகுது இல்லைங்களா? இது வந்து விட்டமின்ஸ் குறைபாடுனாலே இருக்கலாம். பட் ஒரு சிலருக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்கிறதுனாலையோ இல்லை ரொம்ப நேரம் நின்று ஒரே இடத்துல வேலை பார்க்குறதுனாலையோ இந்த மாதிரி காலில் நீர் கோர்த்துக்கும். இதுக்கு நம்ம வழக்கமாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா சுடுதண்ணியில் உப்பு போட்டு காலை கொஞ்சம் நேரம் நம்ம அதில் வைப்போம். இல்லை அப்படின்னா கல்லுப்பை நல்லா வறுத்து அதில் வந்து ஒத்தடம் கொடுப்போம். அதெல்லாம் வந்துட்டு அதுவும் நேச்சுரல் தான். பட் அது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் நம்ம இன்றைக்கி சொல்கிற போகிற டிப்ஸ் வந்து ஒரு 2 நாளில் இந்த காலில் இருக்கிற வலி, வீக்கம் இது எல்லாத்தையுமே சரி பண்ணிடும். அடுப்பில் இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லா கெட்டி கடாயாக வச்சுக்கிட்டு ஒரு 200 ml கடுகு எண்ணெய். கடுகு எண்ணெய் வந்து இயற்கையாகவே நம்மளுக்கு வலியை போக்கும். பட் அது எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறது தான் விஷயம். கடுகு எண்ணெய் ஒரு 5 நிமிஷம் நல்லா சூடேறட்டும். எண்ணெய் நல்லா சூடாகிறதுக்குள்ள ஊமத்தங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். அப்படி விதையோடவே அரிஞ்சுக்கலாம். ஊமத்தங்காய் எடுக்கிறப்ப நம்ம இந்த அளவுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா விதை இருக்கிற காயை எடுத்துக்கணும். ரொம்ப பிஞ்சாக எடுக்க வேண்டாம். நான் பார்த்தீங்கன்னா 200 mlக்கு ஒரு 3 காய் எடுத்திருக்கேன். இந்த சைஸில் இருந்தால் இந்த அளவே போதும். இந்த காயை அரிஞ்சு ரொம்ப நேரம் வெளியில் வைக்க வேண்டாம். அரிஞ்சு ஒரு 2-3 நிமிஷத்துலேயே எண்ணெயில் போட்டுடணும். பாருங்கள் நல்லா கொதிக்குது. ஒரு 5 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 7 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். இந்த காயில் இருக்கிற எசன்ஸ் எல்லாமே இந்த எண்ணெயில் இறங்கணும். அவ்வளோதான். கொதிக்க ஆரம்பித்து ஒரு 7 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நைட் ஃபுல்லாக அப்படியே விட்டுறணும். அப்போ தான் எசன்ஸ் இன்னும் நல்லா இறங்கும். நாளை காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா ஆறி அதோட எசன்ஸ் ஃபுல்லாக இறங்குனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான். ஒரு நைட் ஃபுல்லாக நம்ம அப்படியே விட்டுட்டோம். பாருங்கள் நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து இது ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நாம் ரெடி பண்ணி வச்ச ஆயிலை ஆயில் வச்சு நல்லா மசாஜ் பண்ண போகிறோம். ஒரு 2 நாள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணாவே, ஒரு நாளைக்கு 3 தடவை அப்படின்னா 2 நாளைக்கு 6 டைம் ஆயிரும். 6 டைம் யூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீக்கம் நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ மசாஜ் பண்ணுறப்ப இந்த மாதிரி ஒரே ஆங்கிளில் பண்ணுங்க. அதாவது கிளாக் வைஸ் அப்படியே மாற்றி மாற்றி பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு இதில் பண்ணிங்கன்னா இதே மாதிரியே பண்ணுங்கள். குறைஞ்சபட்சம் ஒரு 20-30 டைம் இதே மாதிரி கொஞ்சம் அழுத்தி பண்ணுங்கள், ரொம்ப லேசாக பண்ண வேண்டாம். இப்போ இந்த இடத்துல தேய்க்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி கிளாக் வைஸ் தேய்ங்க. ஆனால் மறுபடியும் ஆன்டி கிளாக் வைஸ் தேய்க்க வேண்டாம். இந்த எண்ணெய் தேய்ச்சி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஒரு மாதிரி நம்மளுக்கு கால் லைட்டாக சூடாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டாம். நீர் கோர்த்து இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ டெய்லியும் ஒரு 2லேருந்து 3 தடவை இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ண ஆயிலை வச்சு நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு 2லேருந்து 3 நாளுக்கு அப்புறம் கால் வீக்கம் எவ்வளோ குறைஞ்சிருக்கு அப்படின்னு நான் உங்களுக்கு என்னோடய காலை காமிக்கிறேன்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆயிலை ஒரு 1 வீக் நான் கண்டினியூஸாக போட்டேன். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா வீக்கம் நல்லாவே குறைஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், இப்போ அழுத்துனா நம்மளுக்கு வீக்கம் இல்லை. வேறு என்ன இஷ்யூஸ்னால கால் வீங்கும் அப்படின்னா யூரிக் ஆசிட் குறைஞ்சாவோ இல்லை அதிகமானாவோ இந்த மாதிரி கால் வந்து வீக்கம் வரும். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டோ அதை தான் நம்ம எடுத்துக்கணும். இது வந்து நீங்கள் கீழே விழுந்து இல்லை அந்த மாதிரி ஸ்வெல்லிங்க்கு மட்டும்தான், அந்த மாதிரி வீக்கத்தை மட்டும்தான் இந்த ஆயில் ரெடி பண்ணும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கும் வீக்கம் இருந்துச்சுன்னா இந்த ஊமத்தங்காயில் ஆயில் ரெடி பண்ணி இதே மாதிரி 1 வீக் இல்லை 10 நாள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வரும். இப்போ பாருங்கள், கால் வீக்கமே இல்லை. இந்த ஆயில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கால் வீக்கத்துக்கு மட்டும் இல்லை, நம்மளோட உடம்புல எங்கே இந்த மாதிரி வீக்கம் இருந்தாலும் இந்த ஆயிலை நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த ஆயில் வந்து கடுகு எண்ணெயில் செஞ்சதுனால இந்த ஆயில் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 7-8 மாதம் நம்ம வந்துட்டு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணலாம். நீங்களும் கால் வீக்கத்துக்கு இந்த மாதிரி ஊமத்தங்காயில் ஆயில் ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். தமிழ்360 டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.